ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில நேரம் நம்ம தூக்குற தொடப்பம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த பாதியிலேருந்து வந்து ஒடிஞ்சிடும் பார்த்துடுங்க. பாதியிலேருந்து ஒடிஞ்சிச்சுன்னா அதுக்கு அடுத்து நம்ம ஒரு முறை இங்கே கலத்திட்டு வேறு ஏதாவது ஃபிட் பண்ணலாம். இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த அளவுக்கு இந்த அளவோட குறைவான அளவு உள்ள பைப் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து, பிளாஸ்டிக் பைப்பு தான் இது, இது வந்து இரும்பு பைப்பு. இதை என்ன செய்யணும்னு சொன்னால் லைட்டாக எப்படி நெளிக்கணும் பார்த்துடுங்க. லைட்டாக இப்படி வளைச்சி இப்படி நெளிச்சிட்டு இப்போ உள்ளாடி போகிறது போல் இருக்கணும் அந்த பிளாஸ்டிக் பைப்பு. ஆ உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து ஹைட் வந்துடுச்சு, நம்ம தூக்க வசதியாக இருக்கும். அடுத்து இந்த செல்லோ டாப் வச்சு இதில் ஒட்டணும். ஏன்னு சொன்னால் இது இரும்பு பைப்பு, கையை அறுத்து போடும். அதனால என்ன செய்யுங்கன்னா இந்த இரும்பு பைப்பில் செல்லோ டாப் வச்சு அப்படியே ஒட்டிடுங்க. அடுத்து நம்ம பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து தூக்குறதுக்கு எல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும் பார்த்துடுங்க. இனி பாதுகாப்பாக இருக்கும் நமக்கு. ஒட்டிட்டோம் பார்த்தீங்களா? இனி கையில் ஒன்றும் வெட்டுப்படாது. நீளமும் கூடிருச்சு. இல்லைன்னா குனிஞ்சு கிடந்து க்ளீன் பண்ணணும் பார்த்துங்க, கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டு மூணு சுற்றி சுற்றி அப்படி எடுத்துட்டு அப்புறமா வெட்டி விட்ருங்க. ஆமாம், இதையும் இப்படி எதுக்கு இதை அப்படியே விட்டுறக்கூடாது. எப்போவுமே என்ன செய்யணும்னா செல்லோட்டாப்பை எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு மடிப்பு இப்படி மடிச்சு விடணும் பார்த்துடுங்க. இப்படி ரெண்டு மடிப்பு மடிச்சு விட்டீங்கன்னா அடுத்த முறை நமக்கு எடுக்கிறது வசதியாக இருக்கும். அதனால அப்படியே ஒட்டி விட்டுறாதுங்க. ரெண்டு ஒரு மடிப்பு மடித்து இப்படி ஒட்டி விட்டுருங்க. அப்போ வசதியாக இருக்கும் நமக்கு. அவ்வளோதான். இதில் இருந்தது இதில் இருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் குனிஞ்சி. இதை வந்து என்ன செய்யுங்க, இருக்கல, இதை லூஸாக தான் இருக்குது. இது பரவாயில்லை, பிளாஸ்டிக் பைப்பாக இருந்தாலும் நம்ம பிரச்சனை இல்லை. அப்படியே கண்டிப்பாக வேணும் உள்ளவங்க என்ன செய்யலாம்னா இப்படி ஒட்டிட்டு இதுலேயே என்ன செய்யுங்க, செல்லோ டாப்பை வச்சு அப்படியே ஒட்டி விட்டுருங்க. இப்போ கலந்து போகாமல் இருக்கும்.
அதில் குடிமருந்து எல்லாம் வாங்குங்க.
அப்பாடா, ஒரு வழியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஒழுங்காட்டு ஒரு தொடப்பத்தை ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து சூப்பராக க்ளீன் பண்ணலாம் பார்த்துக்கோங்க. ஒரு நூற்றி முப்பது ரூபா லாபம் ஆச்சு. இல்லைன்னா குனிஞ்சு குனிஞ்சு கிடந்து கஷ்டமாயிருக்கும் பார்த்துடுங்க க்ளீன் பண்ணியதெல்லாம். இப்போ வந்து ஈஸியாக ஆச்சு. இனி வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பார்த்துடுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Thank you.